ஸ்ரீ மாத்ரே நமக. கங்கை மாதா தவழ்ந்து ஓடுகிற காசிமா நகரத்திலே கேதார்படித்துறை அருகிலே நாம் இருக்கின்றோம். இதோ கங்கை மாதா தவழ்ந்து ஓடுகிறாள். அப்படியே இந்த படியேறி வந்தோம்னா குமாரகுருபரர் சுவாமிகள் சிங்கத்தின் மேல் அமர்ந்து இந்த இடத்தையெல்லாம் மீட்டு நமக்கு காசி விஸ்வநாத பெருமானை நமக்கு வழங்கிய அற்புதமான ஒரு மகான். அவர் இங்கு கேதார்படித்துறையிலே கேதார்காட் என்கின்ற இடத்திலே கேதார்நாதர் என்கின்ற ஒரு சுயம்பு மூர்த்தியை நமக்காக காண்பித்து அவருக்கு நித்திய பூஜை செய்து கொண்டு ஒரு வழிபாட்டை ஏற்படுத்தினார்கள். இந்த இடத்திலே நீலகண்டேஸ்வரர் என்கிற ஒரு சாமி வலது பக்கத்திலே குடவரையை போன்று உள்ளே இருக்கிறார். இப்ப சுவாமியை தான் உங்களுக்கு காண்பிக்க போறோம். சுவாமிக்கு நீலகண்டேஸ்வர பெருமான் என்று பெயர். இங்க பாருங்க, எவ்வளவு ஆஜான பாகவா இருக்காரு பாருங்க. நம்ம தஞ்சையில ராஜராஜ சோழன் பிரதிஷ்டை செய்த பெருவுடையார் போல மிக மகோன்னதமாக உயர்ந்த திருமேனியாக பரமனுக்கு காட்சி அளிக்கிறார். கங்கை மாதா கிட்ட இருந்து அவ்வளவு உசரத்தில் இருக்கார் சுவாமி. நீலகண்டேஸ்வரர் என்கிற திருநாமத்தோடு சுவாமி எழுந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். எல்லாம் தரிசனம் பண்ணிக்கோங்க. மிக சின்ன இடமா இருக்கிறதுனால இதை சரியா காண்பிக்க முடியல. அருகிலேயே ஒரு திருமேனி சுவாமி இருக்கார், அவரையும் தரிசனம் பண்ணிக்கோங்க. நம்ம ஊர் ஆலயங்களை போல எங்க சுவாமியை பிற்பாடு சிற்பமாக அமைத்திருக்கிறார்கள். சிவா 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 சிவா. ஸ்ரீ மாத்ரே நமக. சிவா திருச்சிற்றம்பலம். கருணையை தவிர வேறு ஒன்றுமே அறியாத எங்களது காமாட்சி அம்பிகையினுடைய பாதார விந்தங்களை வணங்கி மூலாம்நாய சர்வஜாபீட மோக்ஷாபுரி திவ்யக்ஷேத்திரத்தினுடைய குரு பரம்பரை கதா. எங்களது குரு பரம்பரை மகா பெரியவா, பெரியவா, பாலபெரிவானுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கி இன்றைக்கு காசி யாத்திரையில ஹனுமான் காட்டில் நம்ம இவாளெல்லாம் நம்ம மனுஷாதான். மாமி திரிபுர சுந்தர மாமி, பாரதிமா, விஜயலட்சுமி அம்மா இவாளெல்லாம் திருவான்மியூர்லேருந்து வந்திருந்தா. இப்போ எல்லாரும் நாங்கள்லாம் சேர்ந்து நாங்கள் 3 பேரும் இங்கே சுவாமியை இங்கே எழுந்தருளை செய்திருக்கிறோம். எங்கள் குலதெய்வத்தெல்லாம் வேண்டிண்டு, பெரியவாளை வேண்டிண்டு, எங்களது குரு பரம்பரையை வேண்டிண்டு, உங்கள் லோகக்ஷேமத்துக்காக கங்கை கரையில் எங்களால் முடிஞ்ச மகாபெரிவா சொன்ன பிரகாரம் ஒரு சின்ன எளிய பூஜை ஆத்மார்த்தமாக நாங்கள் சுவாமி கூட பேசுகிற மாதிரி இப்போ தான் பேசி ஒரு சிறு பூஜையை பண்ணியிருக்கோம். பெரியவா அனுகிரகம் பண்ணணும், கங்கா மாதா அனுகிரகம் பண்ணணும். இங்கே பாருங்க, கங்கா மாதா தவழ்ந்து ஓடின்னு இருக்கா. கங்கா மாதா அனுகிரகம் பண்ணி வேண்டுவோர்க்கு வேண்டுவன ஈவான் கண்டாயின்னு சொல்றா போல மாணிக்க வாசகர் சொல்றார் இல்லையா, வேண்டத்தக்கது அறிவோயினின்னு. இப்போ நாங்கள் 3 பேருமே சேர்ந்து வேண்டது லோகக்ஷேமமாக இருக்கணும். அன்பர்கள், அடியார் பெருமக்கள் சர்வீஸ் பண்றா இல்லையா, கைங்கரியம் பண்றா இல்லையா, அவாளெல்லாம் சுவாமி நன்னா வச்சுக்கணும். அவளுக்கு என்னென்ன தேவையோ அதை சுவாமி கொடுக்கணும்.
அவ கைங்கரியம் பண்றாளே அவளுக்கு என்னென்ன கொடுக்கணும், சிவ கைங்கரியம் பண்றவா, தர்மம் பண்றவா, கோவில் திருப்பணி பண்றவா, அத்துணை அன்பர்களுக்காகவும் இன்னைக்கு சுவாமிகிட்ட வேண்டிண்டு எங்க குலதெய்வத்தின் வழியாக நமது குரு பரம்பரை, எங்களது குரு ஆச்சாரியர்கள், எனக்கு காமாட்சி குரு, அவளுக்கெல்லாம் பிக்ஷாடனார் தான். அவ பிச்சாண்டவர் தான் பிரத்யக்ஷ தெய்வம். அவளை வழிநடத்தின்னு இருக்கா. எல்லாரையும் வேண்டிண்டு இன்னைக்கு ஒரு சிறு பூஜையை இப்பொழுது சுவாமிக்கு செய்கிறோம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ. மந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. யோ வாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் வசுமான் பவதி. ஏவம் வேத யோ வாம் ஆயதனம் வேத ஆயதனவாஹம் பவதி. சந்திரமா வா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் வசுமான் பவதி. ஏவம் வேத யோ பிரசூனவாஹம் பிரதிஷ்டதாஹம் வேத பிரத்யேவ திஷ்டதி. ராஜாதிராஜாய பிரசக்கிய சாகினேஹ நமோ வயம் வைः ஸ்ரவணாய குர்மஹே. சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாத். குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. சர்வஜனா சுகினோ பவந்து, லோக சமஸ்தா சுகினோ பவந்து.